அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய சு.சமுத்திரம் அவர்களுடைய கதை ஏழை ஆப்பிள் நட்சத்திரம். வழக்கமா பிறந்த நாள் போஸ்டர்னா எப்படி பயங்கரமா அமர்க்களமா எல்லா இடங்களையும் ஒட்டியிருப்பாங்களோ, அதை விட பயங்கரமா எங்கள் தர்மம் சமதர்மம் அப்படிங்கிற படத்துக்கான விளம்பர போஸ்டர்கள் ஊரெங்கும் ஒட்டப்பட்டிருந்துச்சு. அந்த படத்தோட முக்கிய காட்சியை எடுக்கிறதுக்காக ஸ்டுடியோவில் டைரக்டர், கேமராமேன், ஸ்டில்மேன் இப்படி எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க. காலையில் பத்து மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னு ஷெட்யூல் ஆகிருந்துச்சு. ஆனால் பன்னெண்டு மணியாகியும் கதாநாயக நடிகர் கமலனையும் கதாநாயகி நடிகை நளினிகுமாரியும் இன்னும் காணலை. மூவி கேமரா கோணம் எட்ட முடியாத தூரத்தில் மூங்கில் பரன் மேலே டூம் லைட்டுகளோட உட்காந்துருந்த லைட் பாய்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அவங்கனால கீழே இறங்கவே முடியாது. இதே மாதிரி ஷெட்டோட ஒரு முனையில் பத்து மணி படப்பிடிப்பிற்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் உத்தரவுப்படி எட்டு மணிக்கே வந்த ஐம்பது அறுபது துணை நடிகர் நடிகர்களும் அப்படியே அங்கேயே உக்காந்துருந்தாங்க. மேலே பரனில் பத்தாம் நம்பர் டூம் லைட்டை கவனிச்சுக்கிட்டு இருந்த லைட் பாய் நாராயணனோட உடம்பு அப்படியே வேர்க்குது. காலையில் அவன் குழந்தைக்கு வலிப்பு வந்துச்சு. அதுக்கு மருந்து கொடுத்த ஒரு டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தா தான் குழந்தை பிழைக்கும் அப்படின்னு கையை விரிச்சிட்டாரு. லைட் பாய் கையில் காசு சுத்தமாக ஒன்றுமே இல்லை. எப்படியோ படப்பிடிப்பு முடிஞ்சது, தயாரிப்பாளரோட கையை காலை பிடிச்சாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. திடீர்னு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு மயான அமைதி. தயாரிப்பாளர் உட்பட துணை நடிகர் நடிகைகள் எல்லாருமே எழுந்து நிற்கிறாங்க. கதாநாயகர் நடிகர் கமலன் கார்ல இருந்து இறங்கி வர்றாரு. அவருக்கு முன்னாடி அவருடைய உற்ற நண்பர் ஒருவர் வராரு. பின்னாடி உயிர் தோழர் ஒருவர் வராரு. கூடவே பத்திரிகை நிருபர் வர கதாநாயகன் பந்தாவோட வர்றாரு. அவ இன்னும் வரலையா? நளினி குமாரி தானே, இதோ வந்துட்டே இருக்காங்க அப்படின்னு டைரக்டர் இழுக்கிறாரு. I can't waste my time. அவ இப்படி அடிக்கடி லேட்டா வர்றா, நீங்க அவகிட்ட பங்க்சுவாலிட்டி பத்தி புரிய வைக்கணும். I can't waste my time அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோபத்தோட நடந்தவர் திடீர்னு திரும்பி பார்த்து முகத்துல புன்னகை தவள திரும்பி போறாரு. ஏன்னா தன்னோட இம்பாலா கார்ல கதாநாயகி நடிகை நளினி குமாரி அவ அம்மாவோடும் பணிப்பெண்ணோடும் ஒரு நாயோடு வந்து இறங்குனது தான் காரணம். நடிகை கமலனுக்கு அருக தனது வீட்டிலிருந்து கொண்டு வந்த நாற்காலியில உட்காந்துக்கிட்டே, சாரி லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறா. அதுக்கு என்ன, அப்படி ஒன்றும் லேட் இல்லை, நானும் இப்பதான் வந்தேன் அப்படின்னு கமலன் சொல்றாரு.
சார் படப்பிடிக்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னு டைரக்டர் கேட்குறாரு. அதை காதுலயே வாங்கிக்காம, உங்களுக்கு ஆப்பிரிக்கா போகிறதுக்கு அழைப்பு வந்திருக்காமே அப்படின்னு நளினி கிட்ட கமலன் கேட்கிறாரு. அதுக்குள்ள ப்ரொடக்ஷன் மேனேஜர், சார் படப்பிடிப்பு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு போய் கேட்குறாரு. மிஸ்டர் டைரக்டர், இந்த ஆசாமி என்ன புதுசா சும்மா தொண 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 தொணன்ட்டு இருக்கான், கொஞ்சம் சொல்லி வைங்க அப்படின்னு கமலன் சத்தமா சொல்றாரு. லைட் பாய் நாராயணனுக்கு ஒரே ஆத்திரம். படப்பிடிப்பு முடியிற வரைக்கும் அவன் கீழே இறங்க முடியாது. ஷோ குழந்தைக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு அவனுக்கு ஒரே பதட்டத்துல பயத்தோடய உக்காந்துட்டு இருக்கான். அப்போ ஒரு வாலிபன் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை நெருங்கி வந்து I am sent by I T O அப்படின்னு சொல்றா. ஐடிஓ வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸா அப்படின்னு நினைச்ச அடப்பாவி அப்படின்னு கமலன், நளினி, டைரக்டரு எல்லாருமே எந்திரிச்சு இதுக்கு சம்பந்தமே இல்லாத துணை நடிகர் நடிகைகள் கூட எழுந்து நிற்கிறாங்க. அந்த வாலிபன் ஒரு அதிகாரத்திற்குரிய புருஷ லட்சணத்தோட, நீங்க தான் மிஸ்டர் கமலனா, இவங்க தான் மிஸ் நளினியா அப்படின்னு கேட்குறா. சார் ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு நளினி அப்படியே குழஞ்சுக்கிட்டே கேட்குறா. நோ thanks, இப்போதான் ஐடிஓ அண்ணன் வாங்கி கொடுத்தாரு. சார் நீங்க என்ன சொல்றீங்க, ஐடிஓ அண்ணனா? அந்த வாலிபன் சிரிச்சுக்கிட்டே கள்ளங்கபடம் இல்லாம, ஐடி ஒட்டக்கூத்து அண்ணன் தானே, இந்த எங்கள் தர்மம் சமதர்மம் படத்தை அவர் தானே தயாரிக்கிறாரு, எனக்கு ஷூட்டிங் பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, நான் மதுரையில் எம்ஏ படிச்சுட்டு இருக்கேன், நான் அனுப்புனதா சொல்லு ஸ்டுடியோக்குள்ள விடுவாங்கன்னு ஐடிஓ அண்ணன் தான் சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெரிய புள்ளிக்கு மூஞ்சில ஈ ஆடலை, அப்படியே கோபம் தாண்டவம் ஆடுது. துணை நடிகர் கூட்டமெல்லாம் அவங்களுக்குள்ள சிரிச்சுக்கிட்டாங்க. ஐம்பது ஐம்பது வயசை தாண்டின ஆபீஸ் பாய் ஆடலழகன் அப்படியே அந்த பையன் கையை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போய் கூர்கா கிட்ட விட்டுட்டு அந்த கூர்காவையும் திட்டிட்டு, எல்லா ஆளையும் உள்ள விட்டுருவியா நீ அப்படின்னு திட்டிட்டு வர்றாப்படி. வெளியே கேட்ல கூர்காவுக்கு அந்த வாலிபனுக்கு சண்டை நடந்துட்டு இருந்தது. அப்போ உள்ளுக்குள்ள ஷெட்ல ஷூட்டிங் ஆரம்பமாயிருச்சு. வசனகர்த்தா கமலன் கிட்ட ஸ்கிரிப்டை கொடுத்தாரு. டைரக்டர் ஸ்டார்ட் அப்படிங்கிறாரு. பிறகு கிளாப். உடனே ப்ரொடக்ஷன் மேனேஜர் உடனே சொல்றாரு ஷூட்டிங், அவரும் வந்து நிற்கிறாரு. ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு. லைட் பாய்கள் டூம்களை பல கோணத்துல துவக்குனாங்க. மூவி கேமரா அப்படியே சுழலுது. கொத்து வேலை செய்யற தொழிலாளி உழைச்ச கலப்புல உக்காந்துருக்கா. அப்படி அப்ப வர்ற முதலாளி, ஏண்டா சோமேரி நான் வர்றேன் கண்ணு தெரியலையா, பெரிய மனுஷன் மாதிரி உக்காந்துருக்க அப்படிங்கிறாரு. உடனே அந்த தொழிலாளி அப்படியே கோபத்துல கொதிச்செழிஞ்சு, மூளை கெட்ட முதலாளியே, நான் உனக்கு அடிமை இல்லை, தேவைக்கு குறைவா சம்பளத்தை கொடுத்து சக்திக்கு அதிகமா உழைக்க வைக்கும் உளுத்தனே அப்படின்னு வசனத்தை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கிற நடிகர் கமலன் திடீர்னு மீதி வசனத்தை பேசாம ஒரு துணை நடிகரை கோபமா பாக்குறாரு. அதுக்கு காரணம் அந்த துணை நடிகர் அங்க சிகரெட் பிடிச்சிட்டு இருந்ததா. டக்குன்னு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட அனுபவசாலியான டைரக்டர் கட் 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதிய துணை நடிகரோட எச்சில் சிகரெட்டை பிடுங்கி, என்னையா பண்றீர், அந்த ஆளுக்கு கோவம் வந்துட்டு யாராவது அவன் முன்னாடி சிகரெட் குடிச்சா அப்படின்னு முணுமுணுத்துட்டு சிகரெட் பிடுங்கி கீழே எறிகிறாரு. அசிஸ்டன்ட் டைரக்டர் அவனை இழுத்துட்டு அந்த சைடு போறாரு. அந்த காட்சி முடிஞ்சு அடுத்த காட்சி துவங்குது. நடிகை நளினிக்கு எழுத்து வாசம் தெரியாதனால அசிஸ்டன்ட் டைரக்டர் அவளுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அம்மா நீங்க ஒரு ஏழை பொண்ணு, கொத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒரு சின்னாலப்பட்டி புடவைய நீட்டுறாரு. வாட், நான் இந்த புடவைய கட்டுறதா? No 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 no, foreign nylex புடவை கொண்டு வாங்க அப்படின்னு நளினி சொல்றா. நடிகையோட மம்மி, என் பொண்ணை என்ன நினைச்சுக்கிட்டீங்க, ஆயிரம் ரூபாய்க்கு புடவைக்கு குறைஞ்சவ கட்டினதே கிடையாது தெரியுமா அப்படிங்கிறாரு. டைரக்டர் குழையிறாரு. ஒன்னு சொல்ற கேளுங்கம்மா, இந்த சேலை ஒரு பத்து செகண்ட் கட்டட்டும், உடனே ஒரு ட்ரீம் காட்சி வச்சு ஒரு பாட்டை வச்சிடுற, உன்னை கண்டேன் அப்படின்னு பாடும்போது ஆகாய கலர்ல ஒரு புடவை, என்னை கண்டாய் அப்படின்னு பாடும்போது ஆரஞ்சு கலர்ல ஒரு புடவை, இருவரையும் அம்மா கண்டால் அப்படிங்கிற வரி பாடுறப்போ ஒரு வைர நெக்லஸ், இப்படி விதவிதமா ஜோடிச்சு சமாளிச்சிடுற. ஆனா பத்து செகண்ட் இந்த சுங்குடி சாரியை கட்டட்டுமே, சாரி I'm sorry, இந்த சாரியை நான் கட்டிக்க மாட்டேன், ஏன் வேலைக்காரி கூட இந்த சேலையை கட்டிக்க மாட்டா அப்படின்னு நளினி குமாரி சொல்றா. டைரக்டர் யோசிக்கிறாரு. ஆல்ரைட், இந்த காட்சியே படத்துல வேண்டாம், எடுத்துருங்கப்பா அப்படின்னு உடனே ப்ரொடக்ஷன் மேனேஜர் துணை நடிகை கிட்ட போய் சொல்றாரு. இங்க பாரு, கமலா விமலா ரெண்டு பேரை தவிர மற்ற பொண்ணுங்களா போயிடுங்க, நீங்க நடிக்க வேண்டிய காட்சியை படத்துல இருந்து நீக்கிட்டோம், உங்களை தான் போக மாட்டீங்களா, எல்லாம் கிளம்பு கிளம்புங்க, போங்க போங்க, அட எரும மாடு மாதிரி நிக்காதீங்க, போங்கன்னா போங்க அப்படின்னு போய் சத்தம் போடுறாரு. அஞ்சு ரூபாய்க்காக அஞ்சு மணி நேரம் காத்திருந்த துணை நடிகைகள் அப்படியே களைச்சு போய் எழுந்து அந்த இடத்த விட்டு போறாங்க. ஏதாவது எதிர்த்து பேசினா அடுத்த நாள் வேற வாய்ப்பும் அவங்களுக்கு வராது. டைரக்டர் ஸ்டார்ட் சொல்றதுக்கு உதடுகளை அப்படியே நீக்கிறாரு. அப்ப நளினி குமாரி ஒரு ஆப்பிள லேசா கடிச்சுக்கிட்டு கீழே வச்சா. படப்பிடிப்பு துவங்குச்சு. கதாநாயகியும் அவள் தோழியும் பாடணும். அப்ப கதாநாயகன் வருவான். அதை பார்த்து அவளோட தோழி ஒதுங்கிக்குவா. உடனே டூயட். இதுதான் காட்சி. டைரக்டர் ஸ்டார்ட் அப்படின்னு சொன்னதையுமே கேமராமேன் ஒன் மினிட் அப்படின்னு சொல்லிட்டு லைட் கண்ட்ரோலர் காதை மைக் மாதிரி நினைச்சு ஏதோ சொல்ல கண்ட்ரோலரோட வாயொலி ஒளிபெருக்கியாச்சு. ஏ எட்டாம் நம்பர் டூம் லைட்டை பிரைட்டாக்கு, ஏ ஒன்பது டூமை டல்லாக்கு, ஏ பத்து நாராயணா உன்னத்தான், அடே உன்னத்தான்டா லைட்டை லெஃப்ட்ல திருப்பு, டேய் பேமானி எங்கடா பாக்குற, திருப்புடா திருப்புடா, லெஃப்ட் சைடு லெஃப்ட் லெஃப்ட்டுக்கா, டேய் டேய் அப்படின்னு கத்துறாரு. ஐயோ அப்படின்னு லைட் பாய் நாராயண் பரன்ல இருந்து கீழே விழுந்துட்டான். டூம் அவன் திருப்பும் போது நளினி கடிச்சு போட்டிருந்த அந்த ஆப்பிளை பார்த்ததால டக்குன்னு அவனுக்கு குழந்தையோட நினப்பு வந்துருச்சு. உடனே கால் தவறி கீழே விழுந்துட்டா. அடிச்சு போட்ட அணில் மாதிரி கீழே விழுந்து கிடக்குறான். ஒரே ரத்தம்.
பரட்டு தலைய ரத்தம் நனைச்சிருச்சு. எல்லாரும் ஓடி வர்றாங்க. படா போற பையன் கீழே விழுந்து ஷூட்டிங்கை கெடுத்துட்டானே, ஏய் கார் காரை எடு, கார் எங்க அப்படின்னு டைரக்டர் கத்துறாரு. சார் ஆபீஸ்காரா அம்மா நாயை ஏத்திக்கிட்டு வெட்டரி டாக்டர் கிட்ட போயிருக்கு. அப்படியா, சரி ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அப்போ கமலனோட காரையோ நளினியோட இம்பாலாக்கவையோ கேட்கறக்கு யாருக்குமே தைரியம் வரல. லைட் பாய் நாராயணனுடைய நாய்க்கவி உதறிய நண்டு மாதிரி துடிக்கிறான். நடிகை நளினி குமாரியும் கமலனும் அவங்க இடத்துக்கு வந்து அமர்ந்தாங்க. திடீர்னு நளினி குமாரியோட அம்மா கூப்பாடு போடுறா, ஐயோ என் பொண்ணை பாருங்களேன், அவ முகத்துமெல்லாம் வேத்து கிடக்குது, அவளுக்கு ரத்தத்தை பார்த்தாலே ஆகாதே, ஐயோ அவ உடம்பு ஆடுதே, ஐயோ என் பொண்ணுக்கு என்னமோ ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துடிக்கிறா. நளினி குமாரி அப்படியே பொ பொங்கி வர்ற வேர்வைய கைக்குட்டையில ஒற்றிட்டே அப்படியே சினுங்குறா. லைட் பாயை சுற்றி நிக்கிற கூட்டம் அவனை விட்டு போட்டு நளினியை நோக்கி வேகமா ஓடி வந்துச்சு. ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல அப்படின்னு சொன்னதை பொருட்படுத்தாம, நோ நோ நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் கமலன் அவளை அணைச்சவாறு அவளோட கார்ல ஏத்துக்கிட்டு அப்படியே பறந்து போறாரு. நடிகையோட அம்மா காரியும் பட தயாரிப்பாளர் டைரக்டர் எல்லாரும் இன்னொரு கார்ல ஏறி பின்னால போறாங்க. லைட் பாய் நாராயணனை சுத்தி நின்னவங்க ஆம்புலன்ஸ் வண்டியை எதிர்பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஒரு வழியா எங்கள் தர்மம் சமதர்மம் வெளிவந்துருச்சு. வெற்றிகரமா அந்த படம் ஓடிட்டு இருக்கு. சோசலிசத்தை விளக்கு இந்த படத்தை ஒரு மகத்தான சித்திரம் அப்படின்னு எல்லாரும் பாராட்டினாங்க. மனிதர்களுக்குள்ள பேதம் இல்லை அப்படிங்கிற சித்தார்த்த விளக்கும் இது தத்துவ படம் அப்படின்னு ஒரு பாமாலையே சூட்டுனாங்க. நடிகர் கமலனுக்கு சோசலிசம் கொண்டான் அப்படின்னும், நளினி குமாரிக்கு சோசலித்தின் தலைமகள் அப்படின்னும், டைரக்டருக்கு சோசலிச திலகம் அப்படின்னு கலையன்பர்கள் எல்லாம் பட்டம் சூட்டுனாங்க. தனக்கு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு லைட் பாய் நாராயண ஆஸ்பத்திரியில ஏங்கிட்டு இருக்கான். முறிஞ்சிருந்த அவன் தொடையெலும்புக்கு பிளாஸ்திரி போட்டு அந்த காலை மேலே தூக்கி நாலடி உயரத்துல ஒரு ஸ்விங்ல வைத்திருக்காங்க. இதோட இந்த கதை முடிந்தது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.